Welcome to Sri Ambika Cars. நிறைய பேர் இன்னோவா கேட்டிருந்தாங்க. பர்சனலாகவே வாட்ஸ்அப்பில் எனக்கு இன்னோவா வேணும்னு கேட்டிருந்தாங்க. தரமான வண்டி இறக்கிறேன் பாருங்க. வண்டியோட டீட்டெயில் சொல்றதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பாருங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. இந்த வண்டியோட டீட்டெயில் சொல்கிறேன் பாருங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க, ரெண்டு ஓனர், இனோவா ஜி ஃபோருங்க. ஏசி பவர் ஸ்டேரிங், அலாய்வில் மட்டும் போட்டிருக்காங்க, கம்பெனி அலாய்வில் போட்டிருக்காங்க. நாலு டயருமே புது டயருங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா எட்டு லட்ச ரூபா வரைக்கும் ஐடி வேல்யூ இருக்குது. இந்த வண்டிக்கு லோன் பண்ணணும்னா ப்ரொஃபைல் கரெக்டாக இருந்தால் எட்டு லட்ச ரூபா வரைக்கும் நெட்டாக வாங்கி தரேங்க. ரேட்டு கொடுக்க போகிறது ரொம்ப சீப்பாக தான் கொடுக்க போகிறோம் வருங்க. ஏன்னா எடுத்த உடனே ரேட் சொல்லிட்டேன்னா நீங்கள் வீடியோ தள்ளி விட்டு போயிடுவீங்களே, அதால் ரேட்டு மட்டும் ஃபைனலாக சொல்கிறேன். இந்த வண்டி வந்து டீட்டெயில் சொல்லிட்டேன் உங்களுக்கு. அதுக்கு முன்னாடி இந்த வண்டியோட interior video, engine room video, running video எல்லாமே தரமாக இருக்குங்க. நான் சொல்கிறத கூட நானே வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். வண்டி நம்பர் பாருங்க, double eight double six fancy நம்பருங்க. வண்டி இன்ஜின் ரூம் பாருங்க. ஸ்டிக் எடுப்பா, ஃபுல்லாக எடுங்க. ஸ்மோக்கோ ஆயிலோ ரீகம்ப்ரஸ் எதுவும் கிடையாதுங்க. இன்ஜின் தரமாக இருக்கும். Proper service record. நான் வண்டி நம்பர் உங்களுக்கு வீடியோ அமைச்சிருக்கேன். உங்களுக்கு டவுட் வந்தால் ஹிஸ்ட்ரி செக் பண்ணிக்கங்க. டயர்லாம் வந்து சேராக இருக்கிறதுல இருக்குது. அலாயில் வந்துருங்க. டயர் புது டயர் தான். வண்டி இன்டீரியர் எல்லாமே சீட் கவர்லாம் புதுசு போட்டிருக்குங்க. நைன் இன்ச்சஸ் ஆண்ட்ராய்டு செட்டுங்க. வண்டி நல்லா இருக்கும். ரிவர்ஸ் கேமரா எல்லாமே வந்துடும். கிலோமீட்டர் பாருங்க, ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடிடுங்க. Proper service record. Single seat கிடையாதுங்க. சென்டர் சீட் மூணு பேர் உட்காரலாம். செவன் ப்ளஸ் ஒன் இது. கட் மேட் எல்லாம் புதுசு போட்டிருக்காங்க பாருங்க.
உங்களுக்கு இந்த டயரை பார்த்தா தெரியும் டயரோட கண்டிஷன் எப்படின்ட்டு. ஃபுல் பட்டனோட இருக்கும் டயர். நாலு டயருமே ஒரே இதுவாக இருக்கும். அந்த வண்டி பார்த்தேன் பாருங்க, இன்ஜின் ரூம் இன்டீரியர் எல்லா வீடியோ காமிச்சேன் பாருங்க. வண்டி தரமாக இருக்கும். நேராக வந்து செக் பண்ணிங்க. ஏன்னா நம்ம சொல்றதை விட நீங்கள் வந்து நேராக பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு திருப்தியாக இருக்கும். வண்டி குறை சொல்கிற அளவுக்கு வண்டியே கிடையாதுங்க. வண்டி ஹண்ட்ரட் பர்சன்ட் வண்டி பக்கா இருக்கும். பதிமூணு மாடலு. இன்னைக்கு மார்க்கெட்டில் உங்களுக்கே தெரியும் பத்து லட்சம் பத்தே கால் லட்சம் விற்கிறாங்க. ஸ்ரீ அம்பிகா சார்பாக நம்ம கொடுக்குறது கஸ்டமர் கிட்ட எவ்வளோ பெஸ்ட்டாக கேட்க முடியும் பெஸ்ட்டாக பண்ணி தான் இந்த வண்டி கொடுக்க போகிறோம். ஏன்னா இந்த வண்டிக்கு நம்ம பெஸ்ட்டாக எட்டு லட்ச ரூபா வரைக்கும் லோனே பண்ணி தரோம். இந்த வண்டிக்கு கோட் பண்ணி ரேட் பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி எழுபதாயிரங்க. அதுவுமே ஃபிக்ஸட் கிடையாது, ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணித்தரேன். வாங்க, இந்த வண்டிக்கு எவ்வளோ இன்னும் பெஸ்ட்டாக பண்ணி தரணுமோ பெஸ்ட்டாக பண்ணி தரேன். நம்ம மா நம்ம லொக்கேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி. ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஃபோனை தள்ளிடாதீங்க. அடுத்து அப்படியே அடுத்த வீடியோவில் ஒன்று உங்களுக்கு ஒரு ஸ்விஃப்ட் விஎக்ஸ்ஐ ஒன்று போடுறேன். அடுத்து பாருங்க, ஸ்விஃப்ட் ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாலு வந்தது பாருங்க. விஎக்ஸ்ஐ பெட்ரோல் வண்டி, ரெண்டு ஓனருங்க. வண்டி தரமாக இருக்குங்க. நாலு டயருமே புது டயருங்க. பேட்டரி புதுசு. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் மட்டும் போடணும். பெஸ்ட்டான ரேட்டில் இது பெஸ்ட்டாக பண்ணி தரேன். இந்த வண்டியோட டீட்டெயில் சொல்றதுக்கு முன்னாடி, ரேட் சொல்றதுக்கு முன்னாடி வண்டியோட இன்டெல் வீடியோ காமிக்கிற பாருங்க, அவுட்லுக் வீடியோ காமிக்கிற பாருங்க. வண்டி நம்பர் பாருங்க, T N fourteen six eight four one. இதுல எல்லாம் ஹைலைட் என்னன்னா இன்ஜின் ரூம் ஆடிட்டு இருக்குது. சவுண்ட் என்ன கேட்குதா பாருங்க. பேட்டரி நியூ பேட்டரி, ஸ்டிக் எடுங்க. வண்டி டிங்கர் வேலை எதுவும் கிடையாதுங்க. ரெஸ்ட் ஹிஸ்ட்ரி எதுவும் கிடையாது. வண்டி க்ளீனாக இருக்குங்க. நாலு டயருமே புது டயரு. பாடி லைன் அவுட்லுக் நல்லா இருக்கும், தெளிவாக இருக்கும் வண்டி. பாருங்க, சீட் கவர் புதுசு. நாலு டோர் பவர் விண்டோ வந்துடும். நூடுல்ஸ் மேட் போட்டிருக்காங்க.
ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடிதுங்க. Original mileage, service record. வண்டி நம்பர் வச்சு ஹிஸ்ட்ரி செக் பண்ணிக்கலாம் நீங்கள். நாலு டயருமே புது டயருங்க. போட்டு ஒரு முந்நூறு கிலோமீட்டர் கூட டயர் ஓடலை. இந்த வண்டியோட ரன்னிங் வீடியோவும் காமிக்கிறேன் பாருங்க. இந்த வண்டி ரன்னிங் வீடியோ, இன்டீரியர் வீடியோ காமிச்சு பாருங்க. வண்டி செம குவாலிட்டியாக இருங்க. வண்டி மிஸ் பண்ணாதீங்க. வண்டி ஏன்னா ஒரிஜினல் மைலேஜ், பக்கா ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டுங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு ஸ்விஃப்ட்டு விஎக்ஸ்ஐ பெட்ரோல் வண்டிங்க. இது கோட் பண்ணிது பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கஸ்டமர் கேட்குறாரு. கிட்ட வாங்க, ஒரு மூணு அறுபது டு மூணு ஐம்பத்தஞ்சு பேசி எடுத்துறேன் பெஸ்ட்டாக. ஏன்னா வண்டி ரெண்டாயிரத்தி பதினாலுனால வண்டி பெட்ரோல் வண்டி டிமாண்ட் தான். வாங்க, இன்னும் பெஸ்ட்டாக எவ்வளோ பண்ணி பண்ணி தரணுமோ நேராக வாங்க, பண்ணி தரேன். இந்த வண்டி ஒன்றாலும் லோன் ஆப்ஷன் பண்ணலாம். நீங்கள் ஒரு மூணு ரூபா வரைக்கும் இந்த வண்டிக்கு லோன் பண்ணி தருவாங்க. ப்ரொஃபைல் கரெக்டாக இருந்தால் மூணு லட்ச ரூபா வரைக்கும் இந்த வண்டி லோன் வாங்கி தரேன். இந்த லொக்கேஷன் எங்கன்னு பார்த்தா திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி. ஸ்க்ரீனில் தெரியல நம்பருக்கு கால் பண்ணுங்கள், ஃபோன் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் ஹாய்ன்னு மெசேஜ் பண்ணுங்க. வண்டியோட ஃபோட்டோ டீட்டெயில் வேணா வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன். அடுத்து உங்ககிட்ட வண்டி என்ன இருந்தாலும் சொல்லுங்கள், நம்ம எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்கலாம். எக்ஸ்சேஞ்ச் ஆஃபரும் நம்மகிட்ட இருக்குது, லோன் ஆஃபர்னு லோன் ஆஃபரும் நம்மகிட்ட இருக்குதுங்க. எதாக இருந்தாலும் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணித்தரேன். நன்றி, வணக்கம்.